வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள். இதில் ஒரு ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மட்டுமே உதவித்தொகை பெற்று வருகிறார்கள். அதுவும் ஒரு சொற்ப தொகையாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் மட்டுமே உதவித்தொகை பெற்று வருகிறார்கள். இந்த உதவித்தொகையை உயர்த்துவதற்காக தமிழக அரசை வலியுறுத்தி நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்புக்கான சங்கத்தின் சார்பில் வருகிற அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி ஒரு மாபெரும் தர்ணா போராட்டத்தை சென்னையில் நடத்த இருக்கிறோம். அந்த போராட்டம் ஏன், எதற்காக என்பதை பற்றி தான் இன்றைக்கி விளக்கமாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பின்மைக்கான சங்கம் தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்து வருகிறது. அதிகாரிகளை சந்திப்பதும், அமைச்சர்களை சந்திப்பதும், முதலமைச்சரை சந்திப்பதும் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் நேரடியாக போராட்ட களத்தில் நின்று அவர்களுக்கான உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு தொடர்ச்சியாக போராடி வருகிறது. அந்த அடிப்படையில் தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை உயர்த்தி தர வேண்டும், ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை என்பது எந்த வகையிலும் பொருத்தமற்றது, ஆகையால் குறைந்தபட்சம் மாற்றுத்திறனாளிக்கு மூவாயிரமும் அதிகபட்சம் ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகையும் வழங்க வேண்டும் என்று சொல்லி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டு கட்ட போராட்டங்களை நாம் நடத்தினோம். நான்கு நாட்கள் இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்றது. ஆனால் அப்போதைய எடப்பாடியார் தலைமையிலான அரசு இந்த கோரிக்கையை கண்டுகொள்ளவே இல்லை. அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இப்போது முதலமைச்சராக இருந்தக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய போராட்டத்தை ஆதரித்ததோடு மட்டுமல்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உதவித்தொகையை உயர்த்தி தருவோம் என்று வாக்குறுதியும் கொடுத்தார். அந்த அடிப்படையிலே தேர்தலும் வந்தது, நாமும் வாக்களித்தோம், அவரும் வெற்றி பெற்றார். இன்றைக்கு வெற்றி பெற்று மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. ஆட்சிக்கு வந்த முதல் ஆண்டிலே தொடர்ந்து கொரோனா உள்ளிட்ட விஷயங்களால் நிதி நெருக்கடி நிதி நெருக்கடி என்று சொல்லி காலம் தாழ்த்தி வந்தார்கள். ஆனாலும் நாம் சும்மா விடலை. நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை உயர்த்தி தருவோம்னு சொன்னீங்கல்ல, ஏன் எனக்கு கொடுக்கல, உடனே நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக முதலில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தினோம். தமிழ்நாடு முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட மையங்களில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். இது ஒரு சாதாரண போராட்டம். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக. நீங்கள் சொன்னீங்க செஞ்சு விடுங்க ஐயா, சொன்னீங்களா கொஞ்சம் செஞ்சு விடுங்க அப்படின்னு கேட்குறோம்ல, அது மாதிரி ஒரு ரெண்டு மாதம் வெயிட் பண்ணோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. அதுக்கடுத்து கண்டன ஆர்ப்பாட்டம். நீ சொன்னையில ஏன் செய்யல, உடனே செய், இந்த தோரணையில் சொல்கிறதான் கண்டன ஆர்ப்பாட்டம்.
இதுவும் தமிழ்நாடு முழுக்க ஒரு ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி இந்த போராட்டம் நடந்தது. அப்போதும் இந்த அரசாங்கம் அடிபணியவில்லை. அதற்கடுத்து நாம் என்ன செஞ்சோம்? தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இடங்களிலும் சாலை மறியல் போராட்டத்தை நடத்தினோம். கிட்டத்தட்ட இருபதாயிரம் மாற்றுத்திறனாளிகள் கைது செய்யப்பட்டார்கள். அப்போதும் இந்த நிர்வாகம் அசைந்து கொடுக்கவில்லை. அப்புறம் என்ன பண்ணோம்? இதற்கு மேலும் நீ சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாவிட்டால் நீங்கள் இருக்கக்கூடிய சென்னைக்கே வந்து நாங்கள் முற்றுகையிடுகிறோம்னு சொல்லி கிட்டத்தட்ட பத்தாயிரம் மாற்றுத்திறனாளிகளை திரட்டி சென்னையிலே ஒரு மாபெரும் முற்றுகை போராட்டத்தை நடத்தினோம். சென்னை குலுங்கியது. கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் எந்த இடத்திலும் யாரும் நகர முடியல. கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் மட்டும் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் கைது செய்யப்பட்டார்கள். என்னெல்லாம் சென்ட்ரல் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை கிட்டத்தட்ட காலையில் நாலு மணிக்கு அரெஸ்ட் பண்ணாங்க. அங்கங்கே வரக்கூடிய மாற்றுத்திறனாளி அங்கங்கே கைது செய்து அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது திமுக அரசுக்கு ஏற்பட்டது. எல்லா ஊர்களையும் எந்தெந்த ஊர்களில் தான் ரயிலில் ஏறுறாங்களோ அந்த ஊரில் பூரா அரெஸ்ட். இது ஒரு கடுமையான போராட்டமாக, தமிழக அரசுக்கு கடுமையான நெருக்கடியை கொடுக்கக்கூடிய போராட்டமாக இருந்தது. அதற்கப்புறம் நம்முடைய சங்கத்தினுடைய மாநில மாநாடு செங்கல்பட்டில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாநில மாநாட்டிலே முதலமைச்சரே நேரடியாக வந்து கலந்து கொண்டார், சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவர் கலந்து கொண்ட போதே அந்த மேடையிலேயே மனு கொடுத்தோம், உடனடியாக நான் பார்க்கிறேன் என்று சொன்னார். அதன் பிறகு மூன்று மாதம் கழித்து கடும் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகையை இரண்டாயிரம் ரூபாய் உயர்த்துவதாக அறிவித்தார். ஆனால் சாதாரண ஊனமுற்ற என்னை போன்ற மாற்றுத்திறனாளிக்கு அறிவிப்பு வரல. அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கழித்து திரும்ப நமக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய் உதவித்தொகையை உயர்த்தி கொடுத்தார். இதுதான் உதவித்தொகைக்கான உயர்வுக்கு கடந்து வந்த பாதை. அந்த உதவித்தொகை கொடுக்கும்போது கூட அவர் என்ன சொன்னார்? நாங்கள் படிப்படியாக உயர்த்தி தருகிறோம், இப்போதைக்கு ஐநூறுரூவாய் வைங்க, அடுத்து நாங்கள் வருகிற போது நாங்கள் சேர்த்து தருகிறோம்னு சொன்னார். ஆனால் அவர் வாக்குறுதி கொடுத்து ரெண்டு ஆண்டுகளாயும் இன்றைக்கு வரைக்கும் அதை அமல்படுத்த நடவடிக்கை இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு. பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலோடு சேர்த்து ஐந்து மாநில சட்டசபை தேர்தல் வந்துச்சு. அந்த சட்டசபை தேர்தலில் ஆந்திர மாநிலத்திலும் சட்டசபை தேர்தல் வந்தது. அதில் இப்போது ஆந்திர மாநில முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் பொறுப்பேற்றவுடன் போட்ட முதல் கையெழுத்து என்னை போன்ற சாதாரண மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்கனவே அங்கு வழங்கி வந்த மூவாயிரம் ரூபாய் உதவித்தொகை என்பது ஆறாயிரம் ரூபாயாக மாற்றப்பட்டிருக்கிறது. தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை என்பது பத்தாயிரம் ரூபாயாக மாற்றப்பட்டிருக்கிறது. படுத்த படுக்கையாக முதுகுத்தண்டுவடம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்காக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு பதினைஞ்சாயிரம் ரூபாயாக உதவித்தொகை மாற்றப்பட்டிருக்கிறது. இதுதான் அரசு. மாற்றுத்திறனாளிகள் உணர்வுகளை புரிந்து கொண்டு, மாற்றுத்திறனாளி கஷ்டங்களை புரிந்து கொண்டு இவ்வளவு ரூபாய் உதவித்தொகை உயர்த்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, திருமண உதவித்தொகையை ஒன்றரை லட்சமாக உயர்த்தியிருக்கிறார்கள். இப்படியாக உதவித்தொகை உயர்வு வந்த பிறகு நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்திலே ஆறாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம் என்று மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை பெற்று வருகிற போது நாம் மட்டும் சொற்ப காசாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய், இன்றைக்கு டீ இருபது ரூபாய் நெருங்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வெளியே வந்துடும். சுடுதண்ணி தான். பல கடைகளில் டீங்கிற பேரால கலர் தண்ணி தான் கொடுத்துட்ருக்கான். அந்த தண்ணியே இன்னைக்கு இருபது ரூபாய் போச்சு. அப்போ இந்த ஐம்பது ரூபாயை வைத்துக்கொண்டு என்னால் வாழ முடியாது. முதுகுத்தண்டு உடம் பாதித்தவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள்லாம் மிக கடுமையான கஷ்டத்தில் இருக்கிறார்கள், உழன்று கொண்டிருக்கிறார்கள். மாத்திரை மருந்து வாங்க கூட காசு இல்லை, என்னை பார்த்துக்க என்னால் முடியல, அப்போ எனக்கு கூடுதல் உதவித்தொகை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ விலைவாசி ஒரு பக்கம் ஏறிக்கொண்டே போகிற, இன்னைக்கு கூட கேஸ் சிலிண்டர் விலை உயர்ந்திருக்கிறது. எது? வர்த்தக சிலிண்டர், வீட்டுக்கான சிலிண்டர் உயரல. அப்போ எல்லா இடங்களிலும் விலைவாசி ஏறுகின்ற பொழுது பக்கத்து மாநிலங்கள் எல்லாம் தெலுங்கானாவில் நாலாயிரம், பாண்டிச்சேரியில் மூவாயிரம், இப்படி பல மாநிலங்களில் மூவாயிரம் ஆறாயிரம் என்று உயர்ந்துவிட்ட சூழ்நிலையிலே தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீங்கள் வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பது ஏற்புடையதல்ல என்கிற அடிப்படையிலே வருகிற அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி மூணு பத்து இருபத்தி நாலு அன்று சென்னையிலே வள்ளுவர் கோட்டத்திலே பத்தாயிரம் மாற்றுத்திறனாளிகளை தமிழ்நாடு முழுவதும் இருந்து திரட்டி ஒரு மாபெரும் தர்ணா போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். காலை பத்து மணி துவங்கி மாலை ஐந்து மணி வரை விடாப்பிடியாக இந்த போராட்டத்தை நாம் நடத்த இருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களை வரவழைக்கிறோம். நம்முடைய கோரிக்கை எவ்வளவு நியாயமானது, ஏன் இந்த அரசாங்கம் செய்து கொடுக்க மறுக்கிறது என்பதை சொல்லி நாம் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க போறோம். இது மட்டும் கோரிக்கை இல்லை, உதவித்தொகை உயர்வு மட்டும் கோரிக்கை இல்லை. உதவித்தொகை உயர்வு ஒரு பக்கம் இருந்தாலும் அரசாணை இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாணை என்ன சொல்லுது? ஆண்டு வருமானம் மூணு லட்சத்திற்கு மேல் உள்ள மாற்றுத்திறனாளிக்கு மட்டும்தான் உதவித்தொகை வழங்க முடியாது, அது கீழே இருக்கிற எல்லாருக்கும் உதவித்தொகை கொடுக்கணும்னு சொல்லுது. ஆனா பதினெட்டு வயசு கீழே கூடிய மாற்றுத்திறனாளிகள் யார் உதவித்தொகைக்கு விண்ணப்பிச்சாலும் அவர்கள் உதவித்தொகைக்கு விண்ணப்பிச்சு அப்ரூவ்ட் ஆனதுக்கப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கமிட்டி, அதாவது வயது தளர்வு முகாம் அப்படின்னு ஒன்று நடத்துவாங்க. அதில் போய் இவர் ஆஜராகணும். தாசில்தார், கலெக்டர் எல்லாம் பார்த்து இவர் ஓகே பண்ணதுக்கு அப்புறம் தான் இவருக்கு பணம் வரும். எனக்கு ஏற்கனவே என்ன அரசாணை போட்டிருக்கீங்க, மூணு லட்ச ரூபா இலக்கு நிர்ணயிச்சிட்டீங்கல்ல, அதுக்கு மேலே இருந்தால் தானே கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ எதுக்கு பதினெட்டு வயசை காமிக்கிறீங்க? அப்போ இந்த வயது தளர்வு முகாமை ரத்து செய்ய வேண்டும், ரெண்டாவது கோரிக்கை. மூணாவது கோரிக்கை, இன்னைக்கு கூட போன கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஐயா நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கேன், தெரியாமல் நாங்கள் போய் வாங்கிட்டேன், எனக்கு ரெண்டாயிரம் ரூபா வரும், எப்படி மாற்றுறது? இது மாதிரி நிறைய மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டையை வாங்கிய பிறகு எந்த துறையில் உதவித்தொகை வாங்குறது? மாற்றுத்திறனாளி துறையில் உதவித்தொகை வாங்குறதா, வருவாய்த்துறையில் வாங்குறதா, ரெண்டாயிரம் உதவித்தொகை வாங்குறதா, ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறதா, எதுவும் தெரியாது. இசை மையத்தில் போய் விண்ணப்பிக்கலாம்னா அவனுக்கு அதுக்கு மேலே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சரி, தாசில்தார்கிட்ட போய் அவியோட்ட ஆர்ஐட்ட கேட்டால் அவங்களுக்கும் தெரியாது. அப்போ நாம் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, முதியோருக்கு தனியாக துறை கிடையாது, விதவைக்கு தனியாக துறை கிடையாது. அப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக துறை இருக்கிற போது நீ எதற்காக வருவாய்த்துறையில் எங்களை ஒப்படைக்கிறாய்? அப்போ மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் ஒரே துறையின் கீழே, மாற்றுத்திறனாளி துறையின் கீழே உதவித்தொகை வழங்கு அப்படின்னு கோரிக்கை வைக்கிறோம். அப்படி வழங்குகிற போது அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அடையாள அட்டை ஜெராக்ஸ்லாம் நம்ம எனக்கு தான் கொடுக்குறோம். அந்த அடையாள அட்டையை பார்த்தோன்னே இவருக்கு ரெண்டாயிரம் ரூபா, இவருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, இவருக்கு ஆயிரம் ரூபா அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணிக்குவாங்க. அப்போ அந்த அடிப்படையில் வருவாய்த்துறையில் அவர்களை மாற்று அப்படிங்கிற இந்த மூணாவது கோரிக்கை. முதல் கோரிக்கை, ஆந்திராவை போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழகத்தில் உதவித்தொகை வழங்கிடு, வயது தளர்வு முகாமை ரத்து செய்திடு. மூணாவது, மாற்று ஒரே துறையின் கீழ் மாற்றுத்திறனாளி நலத்துறையின் கீழ் உதவித்தொகை வழங்கிடு அப்படிங்கிற இந்த மூன்று கோரிக்கை என்பது உதவித்தொகை சம்பந்தமாக. நான்காவது, இன்றைக்கு வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு, கிராமப்புற மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரே விஷயமாக நூறு நாள் வேலை இருக்கிற போது எவ்வளவுதான் போராட்டம் நடத்தினாலும் இன்றைக்கு வரைக்கும் பல மாற்றுத்திறனாளிகளுக்கும் வேலை என்பது மறுக்கப்படுகிறது. நான்கு மணி நேரம் அமல்படுத்தப்படுவதில்லை, முழு ஊதியம் கொடுக்கப்படுவதில்லை. இதை மாற்றி மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் நூறு நாள் வேலை கொடுக்க வேண்டும், முழு ஊதியம் கொடுக்க வேண்டும், நான்கு மணி நேரம் மட்டுமே பணித்தளத்தில் அனுமதிக்க வேண்டும் என்கிற இரண்டாவது கோரிக்கையும் அதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. உதவித்தொகை ஒரு கோரிக்கை, நூறு நாள் வேலை இரண்டாவது கோரிக்கை. உதவித்தொகையிலேயே மூன்று வெவ்வேறு கோரிக்கை. அடுத்தபடியாக, ஒரு குடும்பத்தில் அது எவ்வளவு வசதியான குடும்பமாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் ஒரு மாற்றுத்திறனாளி இருந்தாலும் அந்த குடும்பத்தை வறுமை கோட்டு கீழே உள்ள ஒரு குடும்பமாக்கிறது ஏஏஒய் கார்டு வழங்க வேண்டும் என்று மத்திய உணவு பாதுகாப்புத்துறை சட்டம் போடுகிற போது இங்கே பல மாற்றுத்திறனாளிகளுக்கும் வருவாயை காரணம் காண்பித்து, இடத்தை காண்பித்து, நிலம் வைத்திருக்கிறார் என்பதை காண்பித்து, அப்பா அம்மா அரசூழியர் என்பதை காண்பித்து ஏஏஒய் கார்டு மறுக்கப்படுகிறது. அந்தியோதயா அன்ன யோஜனா என்று சொல்லக்கூடிய முப்பத்தஞ்சு கிலோ அரிசி கார்டு மறுக்கப்படுகிறது. அப்போ இந்த அரிசி கார்டும் கொடுக்க வேண்டும் என்கிற இந்த மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையிலே ஒரு மாபெரும் தர்ணா போராட்டம் காலை பத்து மணிக்கு துவங்கி ஐந்து மணி வரை நடைபெற இருக்கு. இந்த போராட்டத்தில் நாங்கள் மட்டும் போகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஐநூறு பேர் நாங்கள் போகிறோம். தமிழ்நாடு முழுக்க இருந்து பத்தாயிரம் பேர் போகிறோம். ஆனால் இந்த காணொலி எவ்வளோ பேர் பார்க்குறீங்க? எத்தனாயிரம் பேர் பார்க்குறீங்க? இது யாருக்கான கோரிக்கை? தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கத்துடைய கோரிக்கையா? நாங்கள் போராடுவது யாருக்காக? தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கத்தில் உறுப்பினராக இல்லை அனைவருக்கும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும், பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும், அதுக்காக போராடுறோமா? இல்லை ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளியுடைய நலனுக்காக போராடுறோமா? அப்போ இது யாருடைய கோரிக்கை? டேரக்டக்கனுடைய கோரிக்கை இல்லை, அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தினுடைய கோரிக்கை அல்ல, இது ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை வலுப்பெற வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? நீங்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கணும், செல்லில் போராட்டம் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் போராட்டம் பண்ணணும், ட்விட்டரில் பதிவு போடணும். இப்படி பண்ணிட்டா வாழ்க்கை நிறைஞ்சிருமா? உதவித்தொகை உங்களுக்கு கிடைச்சிருமா? அல்ல. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேரும் இன்றே சென்னைக்கு டிக்கெட் புக் பண்ணுங்க. பத்தாயிரம் என்பது நாங்கள் எங்களுடைய அணிகளை திரட்டுவது, அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தில் உறுப்பினராக இருக்கவர்களை திரட்டுவது. ஆனால் எங்களுடைய சங்கத்தில் உறுப்பினராக இல்லாத பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் வெளியில் இருக்கிறாங்க. அந்த பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்க, பார்க்குறீங்களா இல்லையா? அப்போ நீங்கள் சும்மா வீட்டில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அன்றைய தினம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளும் சென்னை வள்ளுவர் கோட்டத்திலே நீங்கள் கும்மி இருக்கணும். இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நீங்கள் நடத்த வேண்டும். இந்த அரசாங்கம் அடிபணியும் வரை, ஏற்கனவே நம்மளை பற்றி சொல்லிட்டு இருக்கானுங்க, திமுகவுடைய சொம்பு நக்கிங்கன்னு நம்மளை சொல்லிட்டு இருக்காங்க, திமுகவுடைய செம்பு தூக்கிகள் நம்மளை சொல்லிட்டு இருக்காங்க. திமுகவுடைய செம்பு தூக்கிகளாக இருந்தால் இந்த போராட்டத்தை நம்ம அறிவிச்சிருக்க மாட்டோம், பேசியே நம்ம முடிச்சிருப்போம். நாம் அப்படி அல்ல. ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளியுடைய குரலுக்கு செவிசாய்ப்பவர்கள், மாற்றுத்திறனாளிகள் நலன் ஒன்றே இங்கே முக்கியம் என்கிற அடிப்படையிலே நீங்கள் அனைவரும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தருவதோடு இந்த போராட்டத்தில் கட்டாயம் பங்கேற்கணும். ஆதரவு தருவதுங்கிறது வீட்டில் உட்காந்துட்டு ஆதரவு கொடுக்கறதல்ல. ஒரு பக்கம் நாங்கள் போராடிட்டே இருப்போம், நாங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருப்போம், எனக்கு என்னன்னு சொல்லி நீங்கள் வீட்டில் இருப்பீங்க. ஏன் உன்னால் முடியாதா? சென்னைக்கு வர முடியாதா? நாங்கள் தான் சொல்லிட்டோம், முதல்ல வந்து திட்டமிடாமல் தொடர்ந்து காலவரையற்ற போராட்டமாக நடக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு நாள் போராட்டம் தான். காலையில் பத்து மணிக்கு வந்து அஞ்சு மணிக்கு முடிச்சிடலாம். திருவண்ணாமலை, வேலூர், அந்த சென்னைக்கு அருகாமையில் இருக்க மாவட்டங்களை காலையில் ஆறு மணிக்கு கிளம்புனா பத்து மணிக்கு வந்துடலாம். அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் எல்லோரும் இந்த போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும். பங்கேற்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். உங்களை எல்லாத்தையும் நான் அன்னைக்கு அங்கே சந்திக்கிறேன். யார் யார் வந்திருக்கீங்க, நம்முடைய நேயர்களாக யார் யார் இருக்கீங்க என்பதை இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். நான் அந்த போராட்டத்தில் பத்தாயிரம் மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் அணிதிரட்டுகிறோம். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் வந்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அழுத்தமாக இருக்கும். இந்த அரசாங்கம் அடிபணியும் வரை, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவிகளை செய்யும் வரை நாம் விடாமல் இந்த போராட்டத்தை நாம் நடத்துவோம். இந்த போராட்டம் வெற்றி பெறும் வரை, இந்த போராட்டம் வெற்றியடைவதும் வெற்றியடையாமல் போவதும் உங்கள் கைகள் தான் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நீங்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களையும் கமெண்ட்ஸில் போடுங்க. அதே மாதிரி யார் யார் போராட்டத்துக்கு வர்றீங்கிறதையும் இந்த தகவலாக போடுங்க. நான் பார்த்துக்கிறேன். எவ்வளோ பேர் வர்றீங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் உங்கள் ஊர்களில் உள்ள மாற்றுத்திறனாளியிடம் பேசுங்க. உங்கள்கிட்ட கூடிய பக்கத்தில் இருக்கவங்க யார் யார் மாற்றுத்திறனாளி எப்பெல்லாம் பேசுவீங்களோ அவங்கெல்லாம் பேசுங்க. பேசி இந்த போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும். இந்த போராட்டம் நெருங்குகிற வேளையிலே எங்கு நீங்கள் வர வேண்டும், எப்படி வர வேண்டும், எந்த வகையிலே வர வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். இப்போதைக்கு இருபத்தி மூணாம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டம் என்பது உறுதியாகி இருக்கிறது. காவல்துறையில் நம்ம அனுமதி கொடுத்துருக்கோம். அவங்க எந்த மாதிரியான அனுமதி கொடுப்பாங்க அப்படிங்கிறலாம் பிறகு நாம் பேசிக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் சென்னைக்கு வருவதை உத்தரவாதப்படுத்துங்கள். உடனடியாக டிக்கெட் எடுங்க. எல்லா ட்ரெயின்லையுமே டிக்கெட் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. டிக்கெட்டை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுக்கு விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.